அருட்சகோதரர் மீது அதிரடி தாக்குதல், போலீசார் அறுவர் கைது என்பதான தகவல். கத்தோலிக்க அருட்சகோதரரை தாக்கிய குற்றச்சாட்டில் கம்பஹா பிரதேச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட மோட்டார் சைக்கிள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் 6 பேர் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கம்பஹாவின் அஸ்கிரிய வல்பொல பகுதியில் பணியில் இருந்தபோது மோட்டார் சைக்கிள் ஒன்று தொடர்ந்து சென்று கொண்டிருந்ததாகவும் அங்கு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவரை துரத்திச் சென்று தாங்கள் பிடித்ததாகவும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள கொட்டதனியாவில் உள்ள ஒரு பண்ணையின் தோட்ட உதவி நிர்வாகியாக பணிபுரியும் குறித்த அருட்சகோதரர் திப்பிட்டிகொட தேவாலயத்துக்கு ஆராதனை வழங்குவதற்காக சென்று கொண்டிருந்தார். இதன் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த அருட்சகோதரர் தாக்குதல் நடத்தப்பட்ட போது அவரது கலாசார உடையை அணிந்திருந்ததாகவும் இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் விசேட போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டு வீதியில் விடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன் பிறகு அவர் நீர்கொழும்பு வைத்தியசாலை சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையின் அருட்தந்தையர்களுக்கு இந்த தாக்குதல் குறித்து அருட்சகோதரர் தகவல் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட உத்தியோகத்தர்களை போலீஸ் தலைமையகம் இடைநீக்கம் செய்துள்ள நிலையில் கம்பஹா நீதவான் நீதிமன்றம் இன்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறது என்பதான தகவலும் இவ்வாறு வெளியாக இருக்கிறது. எனவே இதனை மையப்படுத்தி காவிந்த ஜெயவர்தன எம்பி ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதாவது திருமலையில் பிக்குகளை கைது செய்த அரசு நீர்கொழும்பில் வனபிதாவை தாக்குகிறது என்பதாக அவர் குறிப்பிடுகிற செய்தியை தினக்குரல் பத்திரிகை கொண்டு வருகிறது. திருகோணமலையில் பௌத்த பிக்குகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது கிறிஸ்தவ மதகுரு மீது போலீசார் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட எம்பி காவிந்த ஜெயவர்தன இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். போலீசாரின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் கிறிஸ்தவ மதகுருவான மிலான் பிரியதர்ஷனவை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவிக்கிறார். கிறிஸ்தவ மதகுருவை சில போலீசார் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். இதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். பூசைக்காக கத்தோலிக்க தேவஸ்தானத்தை நோக்கி செல்லும் போது கிறிஸ்தவ மதகுருக்கள் அணியும் ஆடை தெளிவாக தெரிவது உறுதியான நிலையில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தவில்லை என கூறி மோசமான முறையில் தாக்கியிருக்கிறார்கள். தலைக்கவசத்தாலும் அடித்திருக்கிறார்கள். நீங்கள் மதகுருவுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு இவ்வாறான செயல்களை செய்வதாக கூறி போலீசார் தாக்கியிருக்கிறார்கள். எமது மத தலைவர்கள் பிழையான செயல்களில் ஈடுபடுவதில்லை. வாழ்க்கையில் நல்ல முறையில் சரியான வழியில் எவ்வாறு வாழ்வது என்பதையே போதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமயத் தலைவர்களை தாக்குவது பயங்கரமானது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை பிடிப்பதாக கூறிய இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தது. ஆனால் சூத்திரதாரிகளை பிடிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் போலீசாரை பயன்படுத்தி மத தலைவர்களை கட்டுப்படுத்துவதாக இருந்தால் அதனை நாம் கண்டிக்கிறோம் என்பது காவிந்த ஜெயவர்தனுடைய கருத்தாக அமைகிறது.